சிந்து மாடுகளும் கலப்பின மாடுகளோட எண்ணிக்கை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு எங்கே போனாலும் நாட்டு மாட்டு பால் அப்படிங்கிற ஒன்று கிடைக்கவே மாட்டேங்குது. அப்படியே கிடச்சிச்சு அப்படின்னாலும் ஒரு லிட்டர் பால் 100 ரூபாயிலேருந்து 120 ரூபா வரைக்கும் வந்து சொல்கிறாங்க. அதனால் நம்ம பால் தேவைக்காக ஒரு காங்கேயம் இன பசுமாடு வாங்கணும் அப்படின்னு இன்றைக்கி இந்த பசுமாடு வந்து நம்ம வீட்டு தேவைக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ போடுறத நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு காங்கேயம் பசுமாடு நீங்கள் வாங்கணும்னு விரும்புகிறீங்க, ஒரு கன்றுக்குட்டி போட்ட மாடு ஒரு 1.5 லிட்டர் 2 லிட்டர் பால் கறவையோடு எனக்கு மாடு வேணும் அப்படின்னு விரும்புகிற நண்பர்களுக்கு என்ன விலை வரும், நம்ம இந்த மாடு என்ன பர்பஸுக்கு வாங்கியிருக்கோம், என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ முழுசாக வந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ கடைசியில் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி வரும் காலங்களில் ஒரு 2-3 காளை மாடுகள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறதா இருக்கும். அட்வான்ஸ் வந்து பண்ணியாச்சு, மாடை ஏற்றிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறது தான். நான் வீடியோ வந்து அடுத்தடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பசுமாடு வந்து மூணாவது கன்று வந்து போட்டிருக்கு. அதாவது ஃபஸ்ட்டு 2 கன்று போட்டு அடுத்து மூணாவது கன்று காளை கன்று போட்டு ஒரு 15 நாட்குள்ளே வந்து இருக்கும். நம்ம வாங்கும் பொழுது 15 நாள் கன்றுக்குட்டியோடு சேர்த்து தான் இந்த பசுமாடு வாங்கிட்டு வந்தோம். பால் கறவைக்கு யார் வேணாலும் பால் கறந்துக்கலாம். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யார் வேணாலும், வயதானவங்கலேருந்து சிறு பிள்ளைகள் வரைக்கும் மடிகால் நல்லா நீவி விட்டு பால் வந்து கறந்துக்கலாம். பால் கறக்கிறதுக்கு காலெல்லாம் அணைக்க தேவையில்லை. ரொம்பவுமே ஒரு சாதுவான மாடு. காங்கேயமின பசு மாடுகள்லையே ரொம்ப சாதுவாக குணத்தில் கை வைக்கும்போது கூச்சப்படாமல் இருக்கிற மாடுகள் வந்து ரொம்ப ரேர் தான். அது காங்கேயமின பசு மாடுகள் வச்சுருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து தெரியும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பசுமாடு பார்வைக்கு எப்படி இருக்குது, எவ்வளோ தோரணையாக இருக்குது, இல்லை மாடு எதுவும் குறைகள் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மாட்டோட பால் கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலையில் ஒரு 2 லிட்டரும் சாயந்தரம் ஒரு 1.5 லிட்டரும் வந்து பால் கறவை திறன் வந்து இருக்குது. இந்த மாடு நம்ம வீட்டுக்கு வந்து இப்போ 20 நாள் ஆயிடுச்சு. 15 நாளைக்கு முன்னாடியே நான் வீடியோ வந்து எடுத்து வச்சுருந்தேன். சரி, இந்த மாடு கூட நம்ம பழகிட்டு எப்படி இருக்குதுங்கிற பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ அப்லோட் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ரொம்பவே சாதுவான குணம், சூப்பராக இருக்குது மாடு. சுழி சுத்தமான மாடு தான். சுழி சுத்தமான காளை கன்றுமே வந்து ஈனி இருந்துச்சு. மூணாவது ஈத்தில் ஒரு காளைக்கண்ணோட ஒரு 15 நாள் காளைக்கன்று ஒரு 2 லிட்டர் பால் கறவையோடு நீங்கள் மாடு வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா 50,000லேருந்து 70,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரிஜினல் ப்ரீடுகளுக்கு எப்போவுமே வந்து விலை ரொம்ப அதிகமாக தான் இருக்கும் இல்லையா? நீங்கள் இந்த மாட்டை பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் திமிழ் ஏத்தம் எப்படி இருக்குது. மாடை பார்க்கும்பொழுது ஒரு காளை மாடு அளவுக்கு ஒரு பெருவெட்டில் ஹைட்டு வெயிட்டு தோரணையில் வந்து மாடு இருந்துச்சு. அதனால தான் நம்மளுமே விருப்பப்பட்டு அந்த மாடை வாங்கிட்டோம். இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.